Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சோழன் தன்னோட ரூம்ல போயிட்டு மணி பர்ஸை எடுத்து பார்த்தா அதுல பைசாவே இல்லை. ஸோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சோழனை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அழைச்சிக்கிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. வெளியில வந்து பாண்டியன் கிட்ட கேட்குறாப்புல, இதுல இருந்த பணத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அந்த பணத்தை எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து தான் உன்னைய வெளியே கொண்டு வந்தோம், இல்லைன்னா கொண்டு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரை கேட்ட இதை பணத்தை எடுத்தீங்க, என்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க, அங்க வந்து நான் எப்படி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தகராறு பெருசா போகுது. ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பாத்தீங்கன்னா திட்டிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. நிலாவும் அங்கேயே இருக்கிறாங்க, எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. இந்த பக்கம் என்னடானா நடேசன் இருந்துக்கிட்டு அவன் தான் எந்த தப்பும் பண்ணலையே, நீங்க எதுக்கு பணம் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோழன் கூட சேர்ந்துக்கிட்டே ஏத்தி விட்டுட்டு இருக்கிறாரு சோழனை. இதனால வந்து பாத்தீங்கன்னா சோழனுக்கும் பாண்டியனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அடிதடி ரேஞ்சுக்கு போய் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளாரே பிறண்டுகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க, கேட்கல. கடைசியா நிலா வழக்கம் போல கிச்சன்ல போயிட்டு ஒரு பிளேட்டை எடுத்துட்டு வந்து டொம்முன்னு கீழே போட்டதுக்கு அப்புறம் தான் சத்தத்தை கேட்டு அவங்க அடிச்சுக்கிறதையே நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் தனித்தனியா போய் கோவமா நின்னுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில போன சேரன் வராப்புல. சேரன் வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறப்ப நடந்ததை எல்லாமே பேசுறாங்க. அப்ப நம்ம சேரன் தான் ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சோழன் கோவமா வெளியில போயிடுறாப்புல. பாண்டியன் வந்து நிலா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க, இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோழன் எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரா பாருக்கு தான் போறாரு. அங்க ஏற்கனவே நம்ம நடேசன் அவங்க ஃப்ரெண்டோட உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்க எதுக்குடா வந்த நீலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, பேசாம போயிடுங்க, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சோழன் பீரை வாங்கி குடிச்சுட்டு வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்து நம்ம நிலா கிட்ட மன்னிப்பும் கேட்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம சேரனும் பாண்டியனும் மறுபடியும் ஒன்னா சகஜமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த டைம்ல நம்ம சோழன் வந்து பாத்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட நிலாவுக்காக பைக்கு கேட்டிருந்தனே என்னாச்சு அப்படின்னு கேட்க, பைக்லாம் பார்த்தாச்சு, சூப்பரான புது பைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மறுநாள் காலையில ஏந்திரிச்ச உடனே நம்ம பாண்டியனை நச்சரிக்க ஆரம்பிச்சிடுறாப்புல நம்ம சோழன். ஸோ வா போலாம் அப்படின்னு. ஏன்டா இப்பதான்டா ஏந்திரிச்சேன், இன்னும் ஓனர் ஏந்திரிச்சு கூட மாட்டாங்க, மதியம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்ம சோழன் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதா இல்ல, இல்ல இல்ல நீ இப்பயே தான் வரணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ணி தூங்கிக்கிட்டு இருந்தவனை எழுப்பி பல்லெல்லாம் விளக்கி விட்டுட்டு குளிக்க கூட விடாம இழுத்துக்கிட்டு போறாப்புல நம்ம சோழன். ஸோ இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.